நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும்.
எதிர்பார்க்கல, நான் திரும்ப வருவேன் எதிர்பார்க்கல.
டோனி, நான் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன். நானும் இந்த நேரத்துக்கு தான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் வலிமைன்றது அடுத்தவனை காப்பாத்ததான், அழிக்கல.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, அது உனக்கும் நல்லதில்ல, எனக்கும் நல்லதில்ல.
This is beyond science. அதை எதிர்த்து நிற்க நமக்கு ஒரு சூப்பர் பவர் வேணும்.
போர் ஆரம்பமாயிடுச்சு.
ஏன்டா நீ மட்டும் தான் கேம் ஆடுவியா?
நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அவனுங்களை மறுபடியும் அடிமையாக்கணும். அடிமையாக்கி அடிச்சே கொல்லணும்.
இன்னும் ஒரு நாள்ல என்னென்னலாம் மாறும் மாறப்போகுதுன்னு ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க.
நாம ஒன்னா சேர்ந்து செயல்படலனா இந்த உலகத்தை நாமளே அழிச்சிருவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?